Mumps, பொன்னுக்கு வீங்கி, பொன்னுக்கு வீங்கி என்று சொல்லக்கூடிய ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன். இப்போ ஏன்டா இந்த டாபிக் பற்றி பேசுறேன்னு பார்க்குறீங்களா? இந்த வாரத்துலேயே 3 குழந்தைங்களுக்கு பொன்னுக்கு வீங்கி இன்ஃபெக்ஷன் வந்து அவசியப்பட்டுருக்காங்க. இது வந்து ஒரு இப்போது எண்டமிக்காக ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் வந்து பரவிட்டு இருக்கு. அதற்கான விழிப்புணர்வு காணொலி தான் இது. இது வந்து பரோட்டிட் கிளாண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய செவி ஓரமாக இருக்கக்கூடிய ஒரு சுரப்பி, உமிழ்நீர் சுரப்பி, அதுவே இன்ஃபெக்ஷன் ஆகிடும். அது வந்து பஸ்ஸெல்லாம் வைக்காது, சும்மா வீங்கிரும். ஒன் சைடாகவும் இருக்கும், டபுள் சைடாகவும் வந்துடும் வாய்ப்பு இருக்குது. முதல்ல சிம்டம் எப்படி ஸ்டார்ட் ஆகும்னா, இயர் பெயின் இருக்கும். அந்த காது எந்த சைடு வீங்குதோ அந்த சைடு காது வலி ஸ்டார்ட் ஆகும். அப்புறம் தலைவலி இருக்கும், காய்ச்சல் இருக்கும். அப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வாயை திறக்க முடியாது, அந்த அளவுக்கு இது அப்படியே ஜாம் ஆகிடும். இந்த டெம்பரோ மேண்டிபுலர் ஜாயிண்ட் வந்து ஜாம் ஆகிடும். வாயை திறந்து சாப்பிடக்கூட முடியாது. நீர் ஆகாரங்கள் மட்டுமே சாப்பிடக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க குழந்தைங்க. இது வந்து எத்தனை நாள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 to 2 weeks சொல்லிங்க இருக்கும், ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். இது வந்து பொதுவாக வந்து செல்ஃப் லிமிட்டிங் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. மருந்தே தேவையில்ல, அதுவாக சரியாயிடும். கிராமத்தில் வந்து இன்றைக்கி வரைக்கும் ஒரு தங்கத்தில் செயின் போட்டால் சரியாயிடும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் அதுக்கு பேர் பொன்னுக்கு வீங்கி. பொண்ணு போட்டு அந்த வீக்கத்தை குறைக்கிறதுனால பொன்னுக்கு வீங்கி அப்படிங்கிற பேர் வந்துச்சு. இது எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைரஸ்னால வருது. பேரோமிக்ஸோ பேரோடைட்டிஸ் அப்படிங்கிற ஒரு வைரஸ் மூலியமாக வருது. இது ஒரு பேரோமிக்ஸோ வைரஸோடைய குரூப். ஓவர் க்ரௌடிங் பொதுவாக வந்து ஸ்ப்ரிங்லேயும் வின்டர்லேயும் தான் வரும். பட் புதுசாக இப்போது சம்மரோடைய ஸ்டார்டிங்கில் பரவிட்டு இருக்கு. இதோடைய காம்ப்ளிகேஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான காம்ப்ளிகேஷன் வந்து இந்த வைரஸோடைய தாக்குதல் சப்போஸ் ஸ்ப்ரெட் ஆகி ஆண் குழந்தையாக இருந்தால் டெஸ்டிஸுக்கு போயிடுச்சு அப்படின்னா ஆர்கைட்டிஸ் அப்படிங்கிற கண்டிஷன் வரும். இது பிற்காலத்தில் வந்து அவங்களுக்கு குழந்தையின்மை பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெண் குழந்தைகளுக்கு ஓவரைட்டிஸ், அதாவது ஊஃபரைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஓவரியோடைய இன்ஃப்ளமேஷன் ஆகிடும். ஒரு சிலருக்கு ரொம்ப ரேராக மேல் வயிறு வலி இருந்துச்சு அப்படின்னா அதோட சேர்த்து கொமட்டல் வாந்தி இருந்துச்சுன்னா பேங்க்ரியாஸ் எஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ரேராக இந்த இன்ஃபெக்ஷன் தைராய்டுக்கு போகிற வாய்ப்பு இருக்குது. ஸோ தைராய்டைட்டிஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் இந்த கருவுற்றிருக்கிற தாய்க்கு வந்துச்சுன்னா 25% அந்த தாய்மார்களுக்கு வந்து அபார்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இந்த நோய் வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணணும்னா, வெறுமே பிளான் டயட், ரொம்ப காரமாக சாப்பிடாம, உமிழ்நீர் சுரப்பு ஏற்கனவே வீக்கமாக இருக்கிறதுனால உமிழ்நீர் சுரப்பு கம்மியாக தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரியான உணவுகள் சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்த நோயை வந்து சீக்கிரம் சரி பண்ணிடலாம். ஹோமியோபதியில் இதுக்கு ஃபீவர் இருக்கிற சமயத்தில் அக்கோனேட்ன்ற மருந்தும், அடிக்கடி ஒரு சிலருக்கு வந்து அடிக்கடி இந்த மம்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து ஜபரண்டின்ற மருந்தும், மெர்கார், பரிட்டாகார், பெலடோனா, பல்சட்லா இப்படி போன்ற பல மருந்துகள் இருக்குது. ஸோ மம்ஸ் வந்துருச்சு, 1 to 2 weeks இருக்கும். ரொம்ப ஸ்மூத்தாக அந்த குழந்தைய வந்து ரொம்ப வலி இல்லாமல் கடந்து போகணும் அப்படின்னா ஹோமியோ மருந்து மூலியமாக ஈஸியாக கடந்து போயிடலாம். நன்றி, வணக்கம்.